இது வரைக்கும் நம்ம லைஃப்பில் நிறைய பேர் படங்களில் மட்டும்தான் சில ஆட்கள் கோமாக்கு போகிறத பார்த்துருப்போம். அதுவும் அவங்க எப்படி போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையில் யாராவது ஓங்கி அடிச்சிருப்பாங்க, இல்லைன்னா ஆக்சிடென்ட் பண்ணுற மாதிரி காட்டுவாங்க. அதுக்கப்புறமா இவங்க பழசெல்லாம் மறந்து அசைவற்ற உடலாக அவங்களால எதுவுமே செய்ய முடியாத மாதிரி கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் அந்த படங்களில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை சுற்றி அவங்களுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இவங்களுடைய நினைவுகளை கொண்டு வர மாதிரியான சில விஷயங்களாக இருக்கட்டும், அதை வந்து இவங்க காதில் வந்து சொல்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா இவங்களுக்கு பிடிச்ச பாட்டை வந்து திருப்பி பாடும்போது இவங்க அந்த கோமாலேருந்து வெளியில் வர மாதிரி நிறைய விஷயங்களை நாங்கள் படத்தில் பார்த்துருப்போம். ஆனால் நிஜ லைஃப்லையும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போது சீனாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்கே ஷூசி அப்படின்ற 8 வயசு பையன் இருந்திருக்காரு. இவர் ரீசெண்டாக ஒரு ஆக்சிடென்ட்ல அடிபட்டிருக்காரு. அப்போது இவருடைய மூளையில் ஏற்பட்ட சில காயங்களால் இவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாராம். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவரால் எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? அவருடைய கை கால்களை கூட அவரால் அசைக்க முடியாத நிலைமையில தான் அவர் இருந்திருக்காரு. அப்போதான் அவங்க அம்மா வந்து ஒரு சூப்பரான விஷயம் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து 8 வயசு பையன் தானே, அப்போது தினமும் ஸ்கூலுக்கு போவார்ல. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் ஸ்கூலுக்கு போவாங்களா, அங்கே போயிட்டு இவரோட கிளாஸ் ரூமில் என்னென்ன நடக்குதோ அதை எல்லாத்தையுமே ஆடியோவாக ரெக்கார்ட் பண்ணுவாங்களாம். ரெக்கார்ட் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து அந்த பையனுடைய காதுக்கு பக்கத்தில் ஒரு பிளேயரை வச்சுட்டு ப்ளே பண்ணி விட்டுருவாங்களா. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 70 நாட்கள் செஞ்சுருக்காங்க. இப்படி செஞ்சதால இப்போ அந்த பையன் கோமா ஸ்டேஜ்லேருந்து வெளியில் வந்திருக்காரு. டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோமா ஸ்டேஜில் இருக்கும்போது அவங்களுக்கு பழக்கப்பட்ட இசை இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நாம் அவங்க காது கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவங்க ஈஸியாக அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் ஷூசியோட அம்மாவும் பண்ணியிருக்காங்க. இப்படி அந்த பையன் தினமும் ஸ்கூலில் நடந்த எல்லாத்தையுமே கேட்கும்போது அவர் ஈஸியாகவே கோமான ஸ்டேஜ்லேருந்து திரும்பி வந்துட்டாராம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் அருண், கேமராமேன் லிஷியரனுடன். நன்றி, வணக்கம்.